Hi all, welcome back to my channel Keerthu Samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரண்டை குழம்பும் பிரண்டை துவையலும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பிரண்டை துவையலுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து வறுத்துக்கோங்க. உளுந்து வறுக்கும் போதே அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பீஸை சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பீஸ் அளவுக்கு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இஞ்சியும் லேசாக வதக்கி வச்சதுக்கப்புறமா பிரண்டையை நல்லா இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பிரண்டை நல்லா துளிராக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. முத்தலாக இருக்கிறத எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்க பிரண்டையை நல்லா வதக்க போகிறோம். எந்த அளவுக்கு வதக்க முடியுதோ அந்த அளவுக்கு பிரண்டையை நல்லா வதக்கணும். அதோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு இது போல் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா இதை துவையலுக்கு தனியாகவும் அதே போல் குழம்புக்கு தனியாகவும் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ பாதி வந்து துவையலுக்கும் அண்ட் மீதி இருக்க பிரண்டை எல்லாத்தையுமே குழம்புக்காக எடுத்து வைக்க போகிறோம். அந்த துவையல் அரைக்கிறதுக்கு அது கூடவே ஒரு சின்ன பெருங்காயத்தை நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு சேர்த்து வச்சிருக்கேன்.
துவையலுக்கு
துவையலுக்கு எல்லாமே நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணும் போதே அது கூடவே சின்ன பெருங்காய பீஸை சேர்த்துக்கலாம். அது கூடவே மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்க்கும் போது நல்லா ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ண போகிறோம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், துருவி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்க போகிறோம். இது எல்லாமே இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ that நமக்கு நல்லா ஸ்மெல் கொடுக்கும். இது ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு பேனில் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பொரிஞ்சு வரும்போது கூடவே பூண்டு பல்ல தோல் உரித்து சேர்த்துக்கலாம். பூண்டு இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். சாப்பிடும் போதும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூண்டு லேசாக வதங்கினதும் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் வச்சு நம்ம காரக்குழம்பாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், எல்லாமே நல்லா அல்டிமேட்டாக இருக்கும் பண்ணும்போது. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த காஞ்ச மிளகா, தேங்காய் துருவல் அண்ட் then பிரண்டை எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சியில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க.